வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். காயின் புளிப்பை கனியின் இனிப்பாக மாற்றுவது அந்த மரத்தில் அமை இயங்கும் அறிவுதான் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: வித்து நிலம் உரம் தண்ணீர் காவலுக்கேற்ப விளைவு தரும், அதுபோல் உனக்கு ஆசான். பத்துவித தத்துவ வித்தறிவில் இட்டால் அவை ஒழுக்கம் என்ற உரம் அறிவை ஒன்றி நித்ததவம் ஆராய்ச்சி என்னும் தண்ணீர் நீ சலனமுற்று அருகுணங்கள் ஆகா. வித்தை என்னும் காவல் இவையனைத்து மீண்டும் விளைவாக நீ அடையும் கனியே ஞானம் என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல விருப்பம் சினம் வஞ்ச மதம் பாழ்கவர்ச்சி விளைவறியா கடும்பற்று எனும் ஆறும் ஒருகிணைந்த நிறைந்த மனம் சகிப்புத்தன்மை உளமார்ந்த மன்னிப்பு கருத்துடைய கற்புநெறி ஈகை என்ற களங்கமிலா நற்குணங்களாக மாற்றும் பொருத்தமுள்ள உள பயிற்சி முறை பயின்று புகழ் இன்பம் அமைதி பெற வாரீர் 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 என்று சுவாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? வரிகள் என்ன சொல்லுது? காயின் புளிப்பை கனியின் இனிப்பாக மாற்றுவது அந்த மரத்தில் இயங்கும் அறிவுதான். ஒரு பெரிய வித்து விதை, அந்த விதை மூலமாக ஒரு மரம் வளருது. அந்த மரம் வளர்ந்து முழுமையான வளர்ச்சி பெற்று அதன் பிறகு அது பூ பூத்து காய் காய்த்து அந்த காயை கனியாக மாற்றக்கூடிய அந்த சக்தி அந்த மரத்துல, அந்த ஓரறிவு தொடுஉணர்வு கொண்ட அந்த தாவர இனத்துல அது முழுமையாக அதில் அடங்கி இருக்கிறது. அதே போல அந்த மரமானது அந்த ஒரு விதை மூலமாக உருவான அந்த மரம் மக்கள் அனைவர்களுக்கும், அனைத்து மக்களுக்கும் அதனுடைய அந்த முழுமையான வளர்ச்சி மூலமாக எல்லாருக்கும் அந்த கனியை கொடுத்து கொண்டே இருக்கிறது. நாம இந்த ஓரறிவு தாவரம் அது எந்த அளவுக்கு மக்களுக்கு அதனுடைய அந்த ஆற்றலை வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த புளிப்பான காயையும் நல்ல பழமாக மாற்றக்கூடிய அந்த சக்தி அந்த மரத்துக்குள்ள நிரம்பி இருக்கிறது. இது நம்ம எல்லோருக்கும் தெரியும்.
அதே போல நாம அம்மா அப்பா அவங்க உடல் உயிர் மனம் அறிவு இந்த மூன்றையும் தூய்மை செய்தவர்களாக அவர்கள் வந்து திருமண பந்தத்துல இணையும் போது அவர்களால உருவாக்கக்கூடிய அந்த குழந்தை வித்து வழியாக வரக்கூடிய, நாதத்து வழியாக வரக்கூடிய, உருவாக்கக்கூடிய, தாய் கர்ப்பத்துல உருவாகக்கூடிய அந்த குழந்தை கருவுல திருவுடைய குழந்தையாக உருவாகும். அந்த பத்து மாதத்தினுடைய வளர்ச்சி முழுமையாக இருக்கும். அதன் பிறகு பிறந்ததற்கு பிறகு அதனுடைய மூளை செல் ஒரு ரெண்டு ஆண்டுகள்ல ரெண்டு ஆண்டுகள்ல மூளை செல் சிறப்பாக கட்டப்படும். அவருடைய முழு வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். அந்த பருவமடைகிற வயது வரும்போது அந்த பெண் குழந்தைகள் பருவமடைவாங்க. அந்த பதினாலு வயது நிரம்பும் போது ஆண்களுக்கு அந்த முழுமையான அந்த ஒரு ஆண் தன்மையானது, அந்த சிறப்பானது ஒரு அமைப்பு, அந்த வளர்ச்சி எல்லாமே பெற முடியும். அப்போ இதை எப்படி ஒரு மரத்தின் மூலமாக அது பூ பூத்து காய் காய்த்து கனியை கொடுத்து வாரி வழங்கி கொண்டிருக்கிறதோ, அதே போல அந்த ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த பூமியில நல்ல முறையில அது தன்னுடைய அந்த முழுமையான அறிவாட்சி தரமான ஆறாவது அறிவை கொண்டு தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கும் உயிருக்கும் துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க எண்ணம், சொல், செயல் என்ற அந்த மூன்றை மட்டும் பயன்படுத்துவாங்க. அவர்களுடைய தேவை என்ன என்பதை புரிந்து கொண்டு சிக்கனமாக வாழ்வாங்க அந்த வாழ்க்கைய. அதே போல தெய்வீக எண்ணம் கொண்டு பொருளால, நம்முடைய அறிவாட்சி தரத்தால, அதே போல உடலால, உடல் பலத்தால மற்றவர்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டே இந்த மண்ணில வாழ முடியும். அதுதான் ஒரு தெய்வீக வாழ்க்கை. நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இந்த வருகிற மனதில் நிறுத்தி ஒரு மரமானது எப்படி எல்லாருக்கும் தன்னுடைய ஆயுட்காலம் முழுவதும் அது வாரி வழங்கி கொண்டிருக்கோ, அதே போல நாம நம்முடைய அந்த வாழ்க்கையில ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்று இருக்கு. ஒழுக்கத்தோடு நாம வாழணும், கடமைய சிறப்பாக செய்யணும், ஈகைய அவ்வப்போது மற்றவர்களுக்கு செய்து வரணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.